என் அருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். சென்ற காணொளியில் என்ன பார்த்தோம்? நம்ம காணலாம் கற்கலாம் மூலம் thirukkural இல்வாழ்க்கை பற்றிய அதிகாரத்தை பார்த்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சி இரண்டாம் பாகம் என்ன? செய் நன்றி அறிதல். அடுத்த அதிகாரம் செய் நன்றி அறிதல். இது தொடர்ச்சி அப்படிங்கிறதுனால, திருக்குறளினுடைய தொடர்ச்சி என்பதனால நான் நேரடியாகவே பாடத்துக்குள்ளே போயிடுறேன். நான் வேறு எந்த விளக்கத்துக்கும் நான் போகலை, நேரடியாக நம்ம பாடத்துக்குள்ளேயே நம்ம போயிடலாம். ஏன்னா இது இந்த thirukkural 20 பாட்டுமே நான் தொடர்ச்சியாக தான் உங்களுக்கு போட போகிறேன். ஸோ அது ஒரு தொடராகவே இருக்கட்டும், நடுவில் பிரேக் பண்ண வேண்டாம், சரியா? இப்போது ரெண்டாவது அதிகாரம் செய் நன்றி அறிதல் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த அதிகாரத்திலிருந்து உங்களுக்கு 6 பாட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 10 இருக்கும். ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 10 பாட்டு இருக்கும் இல்லையா? அதனால தானே 133 அதிகாரங்கள் 10 10 பாட்டுங்கிறதுனால இன்டூ 10 1330 குறள்கள். இது நம்ம கணக்கு. ஆனால் உங்களுக்கு மிக தேவையான 6 பாட்டை மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ தான் நிறைய அதிகாரங்களை கொடுக்கணும்னு நினச்சிருப்பாங்க போல இருக்குது. சரி, பரவாயில்ல. எதுனாலும் நன்மையை எப்படி சொன்னாலும் யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையாமா? அதானே புத்திசாலித்தனம். சரி, நன்றி அப்படின்னா என்ன? எங்களுக்கு தெரியும் மேம், இதெல்லாம் கூடயா தெரியாமல் நாங்கள் 12th standard வந்திருப்போம். தெரியும், ஆனால் அதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தானே. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை நாம் மனசால் ஏற்றுக்கணும். அதுக்கான முயற்சியை தான் நீங்கள் மனசார ஏற்றுக்கணுங்கிற முயற்சியை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பகுதியிலையும் நான் ஒரு 3 பாட்டு தான் நடத்துவேன் உங்களுக்கு. ரொம்ப நான் போர் அடிக்க மாட்டேன். ஒரு 3 பாட்டை தான் இந்த காணொளியில் உங்களுக்கு நான் போட போகிறேன். சரியா? பார்க்கலாமா? சரி, நன்றி அப்படின்னா என்ன அப்படின்னா, நன்றி செய் நன்றி அறிதல்னு சொல்லியிருக்காங்க. நன்றின்னா என்ன? நன்றினா நன்றி இல்லை, கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்கிறோம்ல ஆங்கிலத்தில், கிராட்டிடியூட். ஒருத்தங்க நமக்கு ஒரு உதவி செஞ்சாங்க அப்படின்னா அதை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம அதை நினைக்கணும். நம்ம இப்படி நமக்கு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத மறக்கவே கூடாது. அதைத்தான் நம்ம நன்றி, அதை திருப்பியும் செலுத்தணும் கண்டிப்பாக. நன்றி கடன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த வார்த்தையை நன்றி கடன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது லோன் தான், கடன் தான். இன்னைக்கு நம்ம ஒருத்தர் நன்றி செலுத்தினாங்கன்னா நாம் திருப்பி அவங்களுக்கு நன்றி செலுத்தியே ஆகணும். அது ஒரு கடன் தான்.
என்ன நீ எனக்கு செஞ்ச, போ போ செஞ்ச அவ்வளோதான் போனால் அதை விட கேவலமான செயல் வேறு எதுவுமே இருக்க முடியாது. அட்லீஸ்ட் நம்ம திருப்பி செலுத்தலைனாலும் இப்படி செஞ்சாங்களே அப்படிங்கிற அந்த நன்றி உணர்வாவது நமக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும், சாகிற வரைக்கும் இருக்கணும். புரியுதா? அந்த அதிகாரத்தில் இப்போ ஒவ்வொரு பாட்டாக கொடுத்துருக்காங்க. முதல் பாட்டுக்கு போகலாம். நாலாவது பாட்டு நமக்கு, இதுவும் மனப்பாட பாட்டு தான். மேலே ரெட் ஸ்டார் இருக்குது பாருங்க, மனப்பாட பாட்டு தான். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. செய்யாமல் செய்த உதவி, செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அது என்ன செய்யாமல் செய்த உதவி? நல்லா யோசிச்சு பாருங்க. செய்யாமல், யார் செய்யாமல்? நான் எந்த நன்மையுமே செய்யாமல். இப்போ ஒருத்தர் இருக்காங்க, நான் அவங்கள முன்ன பின்ன கூட நான் பார்த்தது இல்லை, யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அவங்க ஓடி வந்து எனக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னா அவங்க பெரிய மனுஷன் தானம்மா. நம்ம ரோட்டில் போகும்போது எவ்வளவோ நடக்குதுமா, ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, நம்ம உதவி தேவைப்படுது, எவ்வளோ பேர் கண்டும் காணாமல் போயிடுறாங்க. விழுந்தவங்களை தூக்கி விடுறதுக்கு கூட யாருமே நிற்கிறது கிடையாது, உதவுறது கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை, அவங்கவுங்க டைமு கீப்பப் பண்ணணும். பங்க்சுவல் அப்போ தான் ரொம்ப பங்க்சுவலாக கீப்பப் பண்ணுவாங்க. பங்க்சுவாலிட்டியை ஓட்டமாக ஓடிடுவாங்க. அப்போ மனித நேயம் அப்படின்னா என்ன? அப்போது நம்மளை மாதிரி ஒரு சக உயிர் கீழே விழுந்து கிடக்கும் போது அதை ஓடி போய் காப்பாற்ற வேண்டாமா நம்ம? புரியுதா சொல்கிறது? அதுதானே மனித நேயம்னு சொல்கிறது. அது வேணும்ல, அது இல்லைன்னா அப்புறம் நம்மளாம் மனுஷங்களா? ஆனால் நம்ம நிறைய பேர் அதை வந்து செய்யறது கிடையாது தான். நிறைய யோசிக்கிறோம் அந்த இடத்துல. அது அடுத்தடுத்த பாடல்களில் நான் தருணம் வரும்போது நான் உங்களுக்கு விளக்குறேன். இப்போ இந்த பாட்டை பாருங்களேன், செய்யாமல் செய்த உதவி நமக்கு யாருன்னே தெரியாது. இப்போது ஒரு உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா புரியும். இப்போது நான் அப்படியே போயிட்டே இருக்கிறேன், ரோட்டில் பார்த்தாச்சுன்னா ஒருத்தர், இது உண்மையாக நடந்தது தாம்மா, வலிப்பு வந்து ஒரு 18 வயசு பையன் வலிப்பு வந்து நடு தெருவில் டிஃபன் பாக்ஸ் ஒரு பக்கம் கிடக்குது, அவன் நடு ரோட்டில் கிடக்குறான். சுற்றி நின்று ஒரு கூட்டம் வேடிக்கை பார்க்குது, அவனுக்கு காற்று கூட கொடுக்காம. ஆனால் ஒருத்தர் கூட ஓடி போய் அவனுக்கு உதவுறதுக்கு முன் வரல. ஏன்னா பயம், எதனால விழுந்து கிடக்குறான்னு தெரியல. நம்ம பாட்டுக்கு உதவ போய் நம்மளை ஏதாவது போலீஸு கேஸு அப்படின்னு நம்மளை குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா நம்ம என்ன செய்வோம், எதுக்கு வம்பு அப்படின்னு வேடிக்கை பார்க்கக்கூடிய கூட்டம் அங்கே சுற்றி நிற்கிறாங்க. யாருமே அந்த பையனுக்கு உதவி செய்ய போகலை.
அந்த நேரம் அங்கே ஒருத்தர் ஓடி போய் உதவி செய்கிறார். எதையுமே எதிர்பார்க்கல, யாரு என்ன ஒன்றுத்தையுமே யோசிக்கல. அந்த தருணத்தில் அவங்களுக்கு தேவை வந்து அந்த பையனை காப்பாற்றணும், அது மட்டும்தான் மைண்டில் இருக்குது. அவர் தூக்கிட்டு வந்த பைக்கையும் ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டு ஓடி வந்து எல்லாரையும் விலக்கி அந்த பையனை உடனே ஒரு ஆட்டோவில் ஏற்றி உடனடியாக கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பையன் பாய்சன் சாப்பிட்டு வந்திருக்கான். வீட்டில் ஏதோ ஒரு சண்டை, அதில் பாய்சன் சாப்பிட்டு வந்திருக்கான். கரெக்டாக அவனை கொண்டு போய் சேர்த்ததுனால அந்த பையன் பொழைச்சிக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனுடைய பர்ஸை பார்த்ததில் அவங்க அம்மாவுடைய வீட்டு அட்ரஸ் எல்லாம் இருந்தது. அவங்கள கூப்பிட்டு அப்புறம் அவங்க வந்தாங்க. அப்புறம் அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க வந்துட்டாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, என் கணவர் தான். சரியா? அந்த அந்த தருணத்தில் எல்லாரும் மாதிரி நம்மளும் வேடிக்கை பார்த்துட்டு நின்றுருந்தோம்னா என்ன நடந்திருக்கும்? அந்த பையன், அவன் பையனுக்கு எது வேணாலும் ஆயிருந்திருக்கலாம். அவன் யாரு என்ன ஒன்றுமே தெரியாது, தேவையில்லை அந்த இடத்துல. அது ஒரு உயிர், அவ்வளவுதான். யாராவது ஒருத்தர் அந்த உயிரை காப்பாற்றணும். நிச்சயமா தர்மம் தலை காக்கும். இன்னைக்கு நீ வந்து ஒருத்தங்களை காப்பாத்துனேன்னா நாளைக்கு நாம எங்கேயாவது விழுந்து கிடந்தோம்னா நம்மளை காப்பாற்ற யாரோ ஒருவர் நம்மளை மாதிரி ஒருத்தர் ஓடி வருவாங்க. அதுதான் தர்மம் தலை காக்கும்னு சொல்றாங்க. கண்டிப்பா ஆண்டவன் ஒரு வழியை விடுவான் நமக்கு. புரியுதா? யாரோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போகக்கூடாது. இதுதான் செய்யாமல் செய்த உதவி. அந்த பையன் அவன் யாருன்னு தெரியாது. இந்த மாதிரி பல தருணங்கள் நமக்கு கிடைக்கும். அவங்க யாருன்னே தெரியாது, நிர்கதியா நிற்பாங்க ரோட்ல. ஆனா அவங்கள கொண்டு போய் ஒரு ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு விட்டுட்டு வரக்கூடிய நல்ல இதயங்களும் இருக்க தான் செய்யுதுமா. இப்பவும் ரோட்ல எத்தனையோ பேர் பைத்தியமா வந்து சுய நினைவு இல்லாம அப்படியே திரியிறாங்க, அறிவு இல்லாம திரியிறாங்க. அவங்களெல்லாம் போய் ஏதாவது ஒரு பாதுகாப்பான ஒரு ஆசிரமத்திலேயோ எங்கேயோ கொண்டு போய் அவங்கள விட்டு அவங்கள வந்து காப்பாற்றக்கூடிய நல்ல மனிதர்களும் இருக்க தானே செய்கிறாங்கம்மா. பப்ளிசிட்டிக்காக செய்கிறாங்க. அவங்கள பற்றி நான் பேச வரவே இல்லை, நான் அவங்களெல்லாம் மதிக்கவே இல்லை, அவங்கள பற்றி நான் பேச வரவும் இல்லை. நான் இதுதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். சுயநலம் இல்லாமல் பொதுநல பண்போடு மனித நேயத்தோடு, உண்மையான மனித நேயத்தோடு, ஃபேக்னஸ் இல்லாமல் செஞ்சா அந்த அந்த செயலுக்கு கண்டிப்பாக புண்ணியம் உண்டு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அதை மாதிரி யாருன்னே தெரியாத ஒருவருக்கு ஓடி சென்று உதவி செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வையகம்னா பூமி, வானகம்னா விண்ணுலகம், இந்த ரெண்டையும் அப்படியே அவங்களுக்கு வந்து அதுக்கு பரிசா கொடுத்துட்டாலும் மிகையாகாது.
இந்த உலகத்தையே அவங்களுக்கு பரிசாக கொடுத்தாலும், வானகத்தையே அவங்களுக்கு பரிசாக கொடுத்தாலும் அவங்களுடைய செயலுக்கு அது ஈடாகாது. ஏன்னா அந்த சமயத்தில் தேவை வேற எதுவுமே கிடையாது. பதவியோ பணமோ பகட்டோ எதுவுமே கிடையாது. உதவி, உதவி, ஹெல்ப்பு, அதுதான் அந்த நேரத்தில் அந்த பையனுக்கு தேவையாக இருந்தது இல்லையா? அதை செய்யறதுக்கு யார் வர்றாங்களோ அவங்க தானே அவனை பொறுத்த வரைக்கும் கடவுள். நான் சொல்றது புரியுதா? அதனால இனிமே யாரு என்ன நமக்கு தெரிஞ்சவங்கன்னா போய் உதவி செஞ்சிருக்கலாம், இப்படியெல்லாம் எந்த எண்ணமும் இல்லாமல் அதுவும் ஒரு மனித உயிர் அப்படின்னு சொல்லி எங்க யாருக்கு உதவி தேவைப்பட்டாலும் மாணவர்களே ஓடி போய் உதவி செய்யுங்க. நான் செய்வேம்மா, நான் செஞ்சுருக்கேன், செய்வேன். அதே தான் உங்களையும் நான் செய்ய சொல்கிறேன். நான் செய்யறதை தான் உங்களை செய்ய சொல்லுவேன். அதில் நான் உறுதியாக இருக்கேன். ஏன்னா நான் எதையுமே செய்யாமல் உங்களுக்கு புத்திமதியை மட்டும் சொல்லியாச்சுன்னு சொன்னால் என் மனசாட்சி அது ஏற்றுக்கொள்ளாது. அதுக்கு நான் தகுதியானவள் என்றும் நான் நினைத்து கொள்ள முடியாது. அதனால முதல்ல அதை நான் செய்கிறேன்னா ஆணித்தரமாக வற்புறுத்தி உங்ககிட்ட நான் செய்ய சொல்லுவேன், கண்டிப்பாக செய்ய சொல்லுவேன். ஏன்னா நான் செய்கிறேன்ல, நீங்களும் செய்யுங்க, செய்ய முடியும். புரியுதா? இனி எங்கே யாருக்கு உதவி தேவைப்பட்டாலும் ஓடி போய் அவங்களுக்கு உதவி செய்ய பழகுங்கள். யோசிக்காதீங்க. நீங்கள் செய்கிற அந்த சமயத்தில் செய்கிற அந்த உதவி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அது பேர் உதவியாக இருக்கும். யார் என்னன்னு யோசிக்காதீங்க. அது ஒரு மனித உயிர் என்று மட்டும் எண்ணத்தில் வையுங்கள். அப்போதான் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனித நேயம் வளரும். சரியாம்மா? அடுத்த பாட்டுக்கு போகலாமா? வந்துட்டாங்க. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. இந்தோ நீ செய்கிற உதவி அந்தந்த காலத்தோடு செய்யணும். எப்ப தேவையோ அப்ப செய்யணும். காலத்தினால் செய்த நன்றி எப்ப தேவையோ அப்ப செய்யணும் அந்த உதவியை. அது சின்ன உதவியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. எக்ஸாம் ஹாலில் பெண்ணை கொண்டு வந்தேன், அன்ஃபார்ச்சுனேட்லி 2 பெண்ணும் எழுத மாட்டேங்குது, திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். உன் கிளாஸோ இல்லை உன் கிளாஸ் இல்லையோ, பக்கத்தில் உன் கிளாஸையோ உட்கார வைக்க மாட்டாங்க. வேறு பையன் வேறு கிளாஸாக கூட இருக்கலாம், உனக்கு தெரியாத அறிமுகமாகாத பையனாக கூட இருக்கலாம். ஆனால் நீ உடனே என்ன செய்வ, என்கிட்ட 2 பெண் இருக்குந்தா உன்னை வச்சு எழுதி முடி எக்ஸாமை அப்படின்னு கையில் கொடுப்ப. இது சின்ன உதவி தானே. ஆனால் அந்த நேரத்தில் நீ அந்த பேனாவை கொடுக்கலன்னு சொன்னால் அவனுக்கு நேரம் விரயம். அடுத்த பேனாவை வந்து ஆசிரியர் வாங்கி கொடுக்குற வரைக்கும் 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ வேஸ்ட் ஆகும். அதுக்குரிய மதிப்பெண்ணை இழப்பான் இல்லையா? அப்போ அந்த காலத்தினால் செஞ்ச சின்ன உதவியாக இருந்தாலும் அது ஞானத்தின் மான பெரிது. ஞானம்னாலும் உலகம்தான், ஞானம்னாலும் உலகம்தான். இந்த உலகத்தின் அளவை விட பெரியது.
இந்த உலகம் எவ்வளோ பறந்து விரிந்து இருக்கோ அதை விட பெரியது நீ காலத்தில் செய்யக்கூடிய உதவி. சில பிரகஸ்பதிகள் இருப்பாங்க, பணம்னு சொல்லி யாராவது நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க யாராவது வந்து எனக்கு ரொம்ப தேவையாக இருக்குது, என் குழந்தைக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், எனக்கு ஒரு 2000 ரூபா இல்லை 10,000 ரூபா இருந்தால் கொடுங்க, ஏதோ ஒரு அமௌண்ட்டு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முடிஞ்சால் முடியும்னு சொல்லணும், இல்லை முடியாதுன்னு சொல்லணும். ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ இல்லை என்கிட்ட இருந்தது, நான் அதெல்லாம் நான் செலவு பண்ணிட்டேன், அந்த செலவு பண்ணிட்டேன், இந்த செலவு பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று, இன்னும் ஒரு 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 10 நாள் பொறுத்து வாங்களேன், உங்களுக்கு நான் எப்படியாவது தர்றேன். இது இல்லைன்னு சொல்கிறதுக்கு நிகர் தான் இது. சரி, நீ 10 நாள் பொறுத்து வந்து என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு இன்னைக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லைன்னா அவங்க டிசியை வாங்கிடுங்கன்னு ஸ்கூலில் மிரட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்றைக்கி தானே அந்த பண உதவி தேவை, நீ 10 நாள் கழித்து என்ன பிரயோஜனம்? ஸோ எப்பவுமே காலத்தோடு அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ அந்த உதவியை நாம் அவங்களுக்கு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் காலத்தினால் செய்த நன்றி. நீ காலத்தோடு செய்யக்கூடிய உதவிக்கான நன்றி இருக்குல்ல, சிறிதேனும் சின்னதா சின்ன விஷயமா கூட இருக்கட்டும், அது ஞாலத்தின் மான பெரியது. அந்த நேரம் அவங்களுக்கு அந்த உதவி கிடைக்கிறது உலகத்தை விட பெரிய விஷயம். ஏன்னா இந்த டைம்ல அவங்களுக்கு தேவை அந்த உதவி தான். அதை யார் செய்கிறாங்களோ அவங்க மிகப்பெரியவர்களாக அவர்கள் கண்களுக்கு தென்படுவார்கள். அது சின்ன உதவியோ பேருதவியோ, உதவி உதவிதான் இல்லையா? தண்ணியில மூழ்கிக்கிட்டே இருக்கிறவனை கரெக்டான நேரத்துல போய் அவன் தலைமுடியை பிடிச்சி இழுத்து கரையில கொண்டு வந்து போட்டான்னா உயிர் பொழைச்சுப்பான். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீ போய் பார்த்தேன்னு சொன்னா தண்ணிக்குள்ள போய் உள்ள போய் முங்கி போயிருப்பான், அவ்வளோதான், வேலை சோலி முடிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த ஒரு க்ஷணம் நீ காப்பாத்தின அந்த ஒரு க்ஷணம் தான். ஒரு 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 பாஞ்ச, உனக்கு நீச்சல் தெரியும், உள்ள பாஞ்ச, பிடிச்ச, இழுத்த, கொண்டு வந்து போட்ட, அவ்வளோதான் நீ செஞ்ச. ஆனா அவனுக்கு கிடைச்சது அவனுடைய உயிர், அவனுடைய மறு வாழ்க்கை, மறு ஜென்மம். அப்ப அது எவ்வளோ பெரிய உதவி சொல்லுங்க. அந்த க்ஷணம் நீ இல்லை அப்படின்னா அவனுக்கு போய் சேர்ந்திருப்பான், உயிரே போயிருக்கும். அப்ப அவனுக்கு அது ஒரு பேருதவி தானே அந்த இடத்துல. ஸோ என்றைக்குமே உதவி செய்ய தயங்காதீர்கள். அது சின்னதோ பெருசோ உதவி செய்ய தயங்காதீங்க, ஓடி போய் உதவி செய்யுங்கள். கேட்டாதான் செய்யணும் அப்படின்னு இருக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்களாவே போய் உதவி செய்யலாம், தப்பு கிடையாது. நீங்கள் நல்லவங்களா இருங்களேன். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, உதவின்னு கேட்டால் செஞ்சால் போதும் அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் இருக்குது. அதெல்லாம் ஃபாரின் கல்ச்சர். உதவின்னு கேட்டால் தான் செய்யணும். நம்மளா போய் முன் வந்து உதவி செஞ்சோன்னா அதை மதிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அது பிடிக்காது. இது ஃபாரின் கல்ச்சர் இது.
அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்ம நாட்டில் நம்ம பண்பாடு என்ன, நம்ம கலாச்சாரம் என்ன, நம்ம மனித நேயம் என்ன, நாம வேற அவங்க வேற. அதை முதல்ல மனசுல ஏற்றிக்கோங்க. புரியுதா? அவங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, உனக்கு உதவி செய்யணும்னு தோணுதா, நீ போய் உதவி செய். அதற்கான பலன் உனக்கு உண்டு, உனக்கு உண்டு அதற்கான பலன். அவங்க சொல்லட்டும் நான் செய்யறேன் அப்படின்னு காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில இடங்கள்ல அது வந்து அப்படி இருக்கவும் முடியாது. இப்போ மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கிறவன் எனக்கு வந்து உதவி செய்யணும் அவன் கேட்கவா முடியும்? சொல்லுங்க, முடியாதுல்ல. அப்ப நீயா தானே ஓடி போய் உதவி செஞ்சாகணும். ஸோ எல்லா இடத்துலையும் அது பொருந்தாது மாணவர்களே. ஸோ ஆறாவது அறிவான பகுத்தறிவை கொண்டு ஆராய்ந்து எந்த இடத்தில் நாம் எப்படி நடந்துக்கணுங்கிறத நன்றாக புரிந்து நடந்து கொள்ளுங்கள். சரியா? அடுத்த பாட்டுக்கு போயிடலாமா? பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. அடுத்தது என்னது? முதல்ல ஞாலத்தின் பெரிதுன்னாரு, உலகத்தை விட பெரிதுன்னாரு. காலத்தோடு செய்யக்கூடிய உதவிய பயன் தூக்கார் செய்த உதவி, நீ பயனை கருதவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப கூட நான் சொன்னேன், இன்னைக்கு இப்ப நாம வந்து ஒருத்தருக்கு ஒரு உதவி செஞ்சோன்னா நமக்கு பின்னாடி யாராவது ஒருத்தர் ஒரு உதவி செய்வாங்கன்னு நான் கூட சொன்னேன். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு, அது கூட நினைக்காத, உனக்கு செய்யறாங்க செய்யல அதை பத்தி கவலைப்படாத, நீ செய் அப்படிங்கிறார். பயன் தூக்கார் செய்த உதவி. இன்னைக்கு இவனுக்கு நம்ம இந்த உதவியை செஞ்சா நாளைக்கு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கூட எண்ணாமல் ஒருத்தன் உதவி செய்யறான் இல்லையா, அவனுடைய நயன் தூக்கின், அவனுடைய அந்த பண்பை, நயம், அந்த கேரக்டரை நம்ம ஜட்ஜ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது கடலை விட பெரியது. அது கடலை விட பெரியது அந்த மனசு. இன்னைக்கு நான் உனக்கு ஒரு உதவி செய்கிறேன், இதனால எனக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் அடுத்து வரும் அப்படிங்கிறத யோசிக்காம, எனக்கு என்ன அதனால பலன் கிட்டும் என்று யோசிக்காமல், பயனையே கருதாமல் ஒருத்தன் உதவி செய்கிறான் பத்தியா மற்றவனுக்கு, அவனுடைய அந்த நல்ல குணம் இருக்கு இல்லையா, அதை சீர்தூக்கி பார்த்தோம் என்றால் அது கடலை விட பெரிய பண்பு, நற்குணம். ஸோ கைமாறு கருதாத அன்பு, அன்கண்டிஷனபிள் லவ், அன்கண்டிஷனபிள் லவ். திருப்பி எனக்கு என்ன கிடைக்கும் என்று கருதாத ஒரு அன்பு. அந்த அன்பு எதற்கும் மேல் என்று கூறுகின்றார், பரந்து விரிந்த கடலை விட பெரியது என்று கூறுகின்றார் வள்ளுவர் பெருந்தகை. இதை மாதிரியான நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம மைண்டுக்கு எடுத்துட்டு போனோம்னு சொன்னால் நம்ம ஒரு பண்பட்ட மனிதனாக மாற நிறைய வாய்ப்புகள் இருக்குமா. வெறும் பாடமாக மட்டும் படிக்காதீங்க, வாழ்க்கையில் இந்த விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும், திருப்தியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும், உன் மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், படுத்தா நல்லா தூக்கம் வரும், எந்த குற்ற உணர்வும் கில்ட்டி கான்ஷியஸும் இல்லாமல் படுத்த உடனே கட்டான் தரையில் படுத்தா கூட கண்ணை மூடின உடனே நல்லா தூக்கம் வரும், நல்ல குணம் இருந்தாச்சுன்னு சொன்னால். ஏன்னா நமக்கு மடியில் பாரம் கிடையாது, வழியில் பயம் ஏற்படுறதுக்கு எந்த கில்ட்டி கான்ஷியஸும் நம்ம மனசில் கிடையாது. மனசு பியோராக இருக்கும், தெளிந்த நீரோடை மாதிரி மனமானது பியோராக இருக்கும். இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். புரியுதா? மனசு அமைதியாக இருக்கும், நிம்மதியான தூக்கம் வரும், தேவையற்ற குழப்பம் இருக்காது. எல்லாத்துக்கும் மேலே நமக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும், தன்னம்பிக்கை பெருகும். யாருக்கும் நான் எந்த கெடுதலும் செய்ததில்லை, என்னால் இயன்ற நன்மையை தான் செஞ்சுருக்கேன், அதனால எனக்கு எந்த கெடுதலும் வராது, வந்தாலும் ஆண்டவன் நம்மை காப்பாற்றுவான், அவன் பார்த்துப்பான் என்ற ஒரு கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை நமக்கு வரும். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்திலிருந்து தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் என் செல்வங்களே, என் மாணவ மணிகளே. அதனால நீங்கள் நம்பி கடைபிடிக்கலாம். சரியா? இன்னைக்கு இது போதும். அடுத்த 3 பாடல்களை அடுத்த காணொளியில் காணலாம் கற்கலாம் என்ற காணொளி மூலமாக உங்களுக்கு நான் விளக்குகின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.